Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமீபமாக நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசுறதுக்கு யாசின் அவர்கள் இணைந்திருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
ஓகே சார், நான் சொன்ன மாதிரி இப்போ கடந்த 2 நாட்களே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அரசியல், நம்ம தமிழக அரசியல் களத்தில். அதை பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். யாருமே எதிர்பார்க்காத ஒன்று தான் நடந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா பாமக கட்சியில் ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்குன்னு ரொம்ப நாளாகவே தெரியும். அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டத்திலேருந்து அவங்களோட இளைஞர் அணிக்கு முகுந்தன் வந்து அறிவிச்சாங்க. அப்ப இருந்தே ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ராமதாஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பாஜக கூட கூட்டணி போறதுக்கும் சரி, இந்த கட்சி இந்த நிலைமையில இருக்கிறதுக்குமே அன்புமணி மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் வந்து அடுத்தவங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணால் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்கள் கட்சியோட உட்கட்சி விவகாரம், இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இது எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனை, அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனைங்க சொல்லுவாங்க. இதில் என்னென்னா ரெண்டுமே இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை. அன்புமணி சகோதரியோட பையன் வந்து முகுந்தன், அவரை வந்து இளைஞரணிக்கு தலைவராக போடுறாரு, ஐயா மருத்துவர் ஐயா போடுறாரு. அந்த பொதுக்குழுவில் அவர் அறிவித்த உடனே அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து அமைதியாக அதை கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அந்த அதுக்கு முன்னாடியோ அதுக்கு பின்னாடியோ உள்ளுக்குள்ளே வந்து அது சம்மந்தமாக வந்து அப்பாவை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவரோட பாடி லாங்குவேஜ் அண்ட் பிஹேவியர் அந்த இடத்துல அந்த ஸ்டேஜிலே பண்ணதுங்கிறது வந்து இவ்வளோ பெரிய சீனியர் லீடரு.
அந்த ஸ்டேஜில்
ஏன்னா அவரை வந்து மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்க கூட அவருக்கு நேர் எதிராக பேசுகிறவங்க கூட அவரை வந்து பெருசாக வந்து அவமானப்படுத்துறதோ விமர்சனம் பண்ணுறதோ செய்ய மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலுமே அன்புமணியை அவர்களை டார்கெட் பண்ணுற மாதிரி வந்து ராமதாஸ் ஐயாவை டார்கெட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவரோட சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒரு பட்ஜெட்லேருந்து ஆரம்பித்து ஏதாவது மக்களுக்கு எதிரான திட்டங்கள் ஏதாவது வந்துச்சு, மத்திய அரசோட திட்டங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அவர் என்ன அறிக்கை கொடுக்குறாருங்கிறத ரொம்ப மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து முதலமைச்சராக இருந்த கலைஞர் வந்து அவரோட அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்பார். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து உடனடியாக அவரோட தொடர்பு கொண்டு இது இது இப்படி இருக்க, இது நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கிளாரிஃபிகேஷன் கேட்குற அளவுக்கான ஒரு டால் லீடர் அவர். ஸோ வந்து அங்கே நடந்த அந்த சம்பவங்கள் இருக்கு இல்லையா, அந்த சம்பவங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அவரால் வந்து மறக்க முடியாது.
ரெண்டாவது வந்து அவரோட கட்சி, அவர் தான் நிறுவனர், அது எல்லாருக்கும் தெரியும். அது கடைசி வரைக்கும் அவர் அந்த கட்சியோட தலைவராகவே வரல. யாராவது ஒருத்தரை தான் தலைவராக போட்டிருக்காரு. தீரன் அவர்கள் தலைவராக இருந்தார், GK மணி அவங்க தலைவராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்புமணியை வந்து தலைவராக்கிறார். ஆனால் இப்போ தீரன் அவர்களாக இருக்கட்டும், GK மணி அவர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டு ஃபாலோ பண்ணாங்க. தனியாக வந்து அவங்க முடிவு எடுக்கலை. இவங்க தான் அந்த முடிவை அறிவித்தாலும் அந்த முடிவு வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களோட முடிவாக தான் இருந்துச்சு. ஆனால் இவர் அன்புமணி வந்ததுக்கப்புறம் அந்த முடிவு எடுக்கிறதுல வந்து அவரே தன்னிச்சையாக செயல்பாடுகள் அப்படிங்கிறது கட்சி ரீதியாக பார்க்குறது. குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து என்னங்கிறது நம்ம இன்டர்னலாக நமக்கு தெரியாது. பட் ஆனால் குடும்பத்துக்குள்ளே வந்து அந்த இவர் இருக்கார் இல்லையா, முகுந்தன் இருக்கார் இல்லையா, முகுந்தனோட சகோதரர் தான் அன்புமணி மகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சொந்த சகோதரர். அப்போ முகுந்தனை வந்து இவர் வேணான்னு சொல்கிறாருன்னா அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ இதுவே சொந்த மருமகனாக இருந்தால் அப்படி சொல்ல முடியுமா?
இல்லை சார், அன்புமணி என்ன சொன்னாருன்னா, வரட்டுங்க முகுந்தன் வரட்டும், நான் தப்பே சொல்லலை, இப்போதான் கட்சியில் வந்திருக்காரு, கொஞ்சம் என் கூட இருந்து ஒத்தாசை ஹெல்ப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டுக்கலாம், எடுத்த உடனே பதவி கொடுத்து அதுவும் முக்கியமான ஒரு பிரிவில் கொடுக்கறது எனக்கு சரியா படலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லி.
வேலிடான பாயிண்ட்டுங்க, நல்ல பாயிண்ட்டு தான் அது. இப்போ இவர் வந்து 35, 36 வயசில் வந்து கேபினட் மினிஸ்டர் ஆகினார்ல, அப்போ வந்து இவரோட சீனியர் லீடர்ஸ் எவ்வளோ பேர் எம்பியாக இருந்தாங்க.
35 வயசு
ரெண்டாவது வாட்டி வந்து இவர் மந்திரி ஆகிறப்போ ஏற்கனவே மந்திரியாக இருந்த AK மூர்த்தி, ரயில்வே துறை மந்திரியாக இருந்த AK மூர்த்திக்கு வந்து மந்திரி சபையில் இடம் கொடுக்கல, செகண்ட் டேர்ம் கொடுக்கல. அதுக்கு பதிலாக இவரை வந்து மந்திரி ஆக்குறாங்க. AK மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வே திட்டங்களுக்கு AK மூர்த்தியோட பங்களிப்புங்கிறது வந்து ரொம்ப பெருசு. அப்போ அவரை ஓவர் லுக் பண்ணிட்டு இப்போ இவர் வந்து தலைவராகிறார்ல, அப்போ இவருக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம்னு இல்லை. ரெண்டாவது வந்து இவர் கட்சியின் தலைவராகிறார்ல, அப்போ இவரோட சீனியர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்களா? இப்போ GK மணி அவர்களாக இருக்கட்டும், தீரன் அவர்களாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் இருக்காங்க கட்சியில். ஈவன் அட்வொகேட் பாலு அவர் இருக்காங்க. இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் சொல்லி அவங்களாம் கொடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக்குள்ளே போகல. பட் இந்த இஷ்யூ வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை, இது தப்பு, கட்சிக்கு வந்து இது வந்து தப்பாயிரும், கட்சிக்கு வந்து இது சரியாக இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை வந்து நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட தானே பேசுகிறீங்க. கட்சியின் தலைவருங்கிறது அடுத்தது, சொந்த அப்பா கிட்ட தானே பேச போகிறீங்க. அப்போ அதுக்கு பேசுறதுக்குன்னு ஒரு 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 வே இருக்கும்ல, ஒரு வழி இருக்கும்ல, அதுக்குன்னு ஒரு வழி இருக்கும்ல. வீட்டுக்குள்ளே பேசலாம், இல்லைன்னா யாராவது ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற யாராவது சொந்தக்காரங்களை வச்சு அதை பற்றி பேசலாம். அதுலேருந்து நீங்கள் ஒரு மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்ல. முகுந்தனுக்கு பதவி கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம் இல்லையா? அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
அந்த மாதிரி சார். இருந்தாலும் அந்த கூட்டத்தை கூட்டினது ராமதாஸா தானே இருப்பாரு. அங்க வெடிச்ச அந்த பிரச்சனைக்கு அன்புமணி எப்படி பொறுப்பா இருக்கும்?
அது வந்து பொதுக்குழுங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. பொதுக்குழுங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை கூட்டணும், செயற்குழுங்கிறது வருஷத்துக்கு 2 முறை கூட்டணுங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட நாம்ஸ். அதில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள், மாற்றங்கள் எல்லாத்தையும் வந்து எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொதுக்குழு தான். அதில் புதிய நிர்வாகியாக வந்து இளைஞர் அணிக்கு வந்து புதிய தலைவராக திரு முகுந்தனை அவரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அது தப்பாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவர் வந்து கட்டாயப்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் பொதுக்குழுக்கு வர்றதுக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், இல்லைன்னா பொதுக்குழு முடிஞ்சதுக்கப்புறம் பேசியிருக்கலாம்.
இந்த மாதிரி பேசு என்ன ஓகே.
அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப். ஏன்னா இந்த பாமகங்கிற ஒரு கட்சி வந்து வட மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி. ஸோ அந்த கட்சி வந்து வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, கட்சிக்குள்ளே பிரச்சனை என்ன பிரச்சனை, இப்போ அதிமுகவில் இருக்க மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லை இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல. சொந்த அப்பா அம்மானுக்குள்ளே பிரச்சனை இல்லை. அந்த கட்சியோட ஃபவுண்டருக்கும், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, கட்சியோட ஃபவுண்டர் வந்து அறிஞர் அண்ணா இருக்கார் டிஎம்கேல. அதுக்கப்புறம் ஒரு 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 குறிப்பிட்ட ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அறிஞர் அண்ணா வந்து மரணம் அடையாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு கற்பனைக்கு. கலைஞருக்கும் அவருக்குமே பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து நமக்கு வந்து பெரிய பிரச்சனை.
ம்
அதை தாண்டி இது எப்படி இருக்குன்னா, அப்பா மகனுக்கும் பிரச்சனை, ரெண்டு பிரச்சனையாக இருக்குது. அப்போது இது ரெண்டுமே அப்பா மகனுக்கான பிரச்சனை தான் கட்சிக்குள்ளே வந்துச்சுங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. குடும்பத்துக்குள்ளே இருந்த பிரச்சனை கட்சிக்குள்ளே வந்து எக்ஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஓகே சார். இப்போ சார், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது பாமக எந்த அளவு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக பாதிக்குங்க.
அதான் எந்த அளவு அந்த
எந்த அளவுன்னு சொல்ல முடியாது. என்னன்னா, இப்போது ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட வேல்யூ, அவரோட இது வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது டாப் லீடர்ஸ் இருக்காங்கல்ல பொலிட்டிக்கல், அவங்க லெவலில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து அன்புமணி ராமதாஸோட கம்பேர் பண்ணவே முடியாது. First point. ரெண்டாவது, அதுக்கு அடுத்த லெவல் போனீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, இப்போ வந்து ஜிகே மணியாக இருக்கட்டும், திலகபாமாவாக இருக்கட்டும், அப்புறம் அட்வொகேட் பாலுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. இப்போ அவங்க வந்து யாரை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அல்டிமேட்டாக மெஜாரிட்டியாக யாரை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, ஃப்யூச்சர் வந்து இவர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சப்போர்ட் இருக்கும். ஆனால் கிரவுண்ட் லெவலில் இருக்காங்கல்ல, இப்போ ஓல்டர் பீப்புள் அபோவ் 60 அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. அப்போ அவங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து என்னடா இப்படி நம்ம கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரதான் செய்யும். ஏன்னா கன்சாலிடேட்டடாக இருந்த ஓட் பேங்க் வந்து பாமகவுக்கு வந்து இப்போ இல்லை.
ஓகே சார், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் உங்க ஓட் பேங்க் கண்டிப்பாக குறைய தான் போகுதுன்னு தோணுதா?
இந்த 5 இல்லை, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து 6% 5% இருந்த அந்த ஓட் பேங்க் வந்து இப்போ 3.5 to 4% அப்படி தான் இருக்குது. 5ங்கிறதே டச் பண்ணல கண்ணா ரொம்ப நாளாக. 2014 தான் லாஸ்ட்டாக வந்து தனியாக நின்னார்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 2016.
ம்
அப்போ வாங்கின ஓட்டு தான் ஹையஸ்ட்டு தனியாக நின்னேன். ஆனால் இங்கே வந்து அது மாதிரி இப்போ இனிமேல் வந்து அந்த மாதிரி இல்லை, அப்படி இருக்காது. அப்போ வந்து இது வந்து இன்னும் குறையும்ல.
அப்படி இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு குறையட்டும் தலைவா, எல்லாமே லாஸ் தானே.
ம் ம்
இதை வந்து நீங்கள் அங்கேருந்தே எடுத்துகிட்டு வாங்க. ஃபேமிலிக்குள்ளேருந்து தான் இந்த இஷ்யூ வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபேமிலி ப்ராப்ளம் வந்து லீட்ஸ் டு பொலிட்டிக்கல் பார்ட்டி ப்ராப்ளமாக மாறுது. இதுதான் வந்து என்னோட ஸ்ட்ராங் அப்சர்வேஷன்.
ஓகே.
இது வந்து இப்போ கலைஞரையும் நீங்கள் வந்து ஒரு தளபதி ஸ்டாலினையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா, அவர் வயசான காலத்தில் வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கடினமான சூழலில் இருந்தப்போ இவர் வந்து தளபதி ஸ்டாலின் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அவர் வந்து செயல் தலைவராகவே இருந்தார். அவரோட மரணத்துக்கு பிறகு தான் பொதுக்குழுவில் வந்து இவரை வந்து கட்சியின் தலைவராக நியமிக்கிறாங்க. அதான் நீங்கள் கேட்குற கேள்வி.
ம்
அது நீங்கள் வந்து we should not compare the incomparables. அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
ஓகே.
இப்போ வந்து அது சொன்னோம்னா தப்பாயிடும், அதை விட்டுருவோம். என்னென்னா, ஒரு கட்சியில் அப்பா புள்ள அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுங்கிறது இந்திய அரசியலில் புதுசு கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
எல்லா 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 ஸ்டேட் கட்சியிலையும் அது இருக்கு.
எல்லா ஸ்டேட்லேயும் இல்லை, சில சில ஸ்டேட்ஸில் நடந்திருக்கு.
அதான் ஆல்மோஸ்ட்
இப்போ வந்து லாலு பிரசாத்துக்கும் அவர் பையனுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. இதில் வந்து குமாரசாமிக்கும் அவங்க அப்பா தேவகவுடாவுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஒத்துமையாக தான் இருக்காங்க. அதே மாதிரி ஃபரூக் அப்துல்லாவுக்கும் உமர் அப்துல்லாவுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் யூபியில் வந்து முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாமகவில் இந்த இஷ்யூங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு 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 சே அபவுட் ஒரு 1 மந்த்து இல்லைன்னா ஒரு 6 மந்த்ஸுக்கு வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் செட்டில் டவுன் ஆயிரும், காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு.
காம்ப்ரமைஸ் ஆயிடும். ஓகே
காம்ப்ரமைஸ் ஆகிறது தான் நல்லது. நான் சொல்கிறது வந்து பார்ட்டிக்கு மட்டும் இல்லை, என்டையர் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கே அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிறது தான் நல்லது.
ஓகே
ஏன்னா அவங்களோட ஓட்டு வந்து எங்கே போகும் அப்படிங்கிறத நினச்சா, சப்போஸ் பார்ட்டி வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்ட்டியோட அந்த கன்சால்டேட்டட் ஓட்டு இருக்கு இல்லையா, அது எங்கே போகும்னு நமக்கு தெரியாது இல்லையா. அது அது எங்கேயாவது தப்பான இடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க.
சார், இப்போ ஆப்வியஸ்லி விஜய் வந்திருக்காரு, சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, ஆல்ரெடி அவர் பேசிட்டு இருக்காரு, அதிமுக அந்த சைடு இருக்காங்க. அங்கே அந்த கட்சியெல்லாம் புதுசாக குட்டி குட்டி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த 20லேருந்து 30 வயசு பசங்களே நிறைய பேர் இருக்காங்க.
அதான் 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 நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லலை, இதை வந்து அவங்களே அந்த மருத்துவரே சொல்லியிருக்காரு, ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. நம்ம பிள்ளைங்கள்லாம் நிறையா படம் பார்த்துக்கிட்டு போகிறாங்க, படத்தில் நடிக்கிற ஹீரோ வந்து ரொம்ப தலைவர் மாதிரி பின்பற்றுறாங்க அப்படிங்கிற பல இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு இல்லையா. அதுக்கான உதாரணம் வந்து விஜயகாந்த் வந்து அந்த அந்த சமுதாயம் அதிகமாக இருக்கிற தொகுதியிலேயே, விருத்தாச்சல தொகுதியிலேயே போட்டியை போட்டு ஜெயிக்கிறார் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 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 சினிமா ஃபாலோயிங் இருக்குது, மோகம் இருக்குது.
ஓகே, மோகம் இருக்கு.
அந்த மோகம் வந்து ரெண்டாவது வந்து அந்த சமூக மக்களோட வளர்ச்சி அப்படின்னா பெருசாக இல்லை, எஜுகேஷனாகவும் சரி எக்கனாமிக்கலாகவும் சரி. அதுக்கு தான் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு ராமதாஸ் அவர்கள். அப்போது அது வந்து அந்த ஓட்டு வந்து மேஜராக வந்து விஜய்க்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பொலிட்டிக்கலோட டைனமிக்ஸை வந்து மாற்றிடும்.
ஓகே
அது வந்து நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ விஜய்க்கு ஓட்டு போட வேணாம்னு நான் சொல்லலை, பட் ஒரு சங்காக ஓட்டு போகக்கூடாது.
ஓகே, இந்த
ஒரு பார்ட்டிலேருந்து சங்காக போகக்கூடாது. எல்லா பார்ட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போக தான் செய்யும். இப்போ புதுசாக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சாலும் நான் கட்சி ஆரம்பிச்சாலும் ஓட்டு போட தான் போவாங்க. அவங்க ஏற்கனவே இப்போ யாருக்காக போட்டிருப்பாங்க, மாற்றி தான் போட போகிறாங்க. அதில் ஒன்றும் இல்லை, சங்காக போயிடக்கூடாதுல்ல.
ஓகே
ஸோ வந்து இது செட்டில் டவுன் ஆகணும், ஆகிடும். அதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் நல்லது. Super super. அடுத்தபடியாக நேற்று இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு சார். விஜய் அவர்கள் வந்து மாணவர்களுக்கு கல்வி விருது விழா வச்சிருக்காரு. வழக்கம் போல் மார்க் நிறையா வாங்கின பசங்களுக்கு அவார்டு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காரு. அந்த அவர் பேசின 6 நிமிஷம் தான் பேசினாரு. பட் அதில் நிறைய கருத்துக்கள்லாம் point one by one one by ஒன்னாக சொல்லிட்டு போயிடு. முக்கியமான கருத்தாக பார்த்தது வந்து பெரியாருக்கே ஜாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்புறம் இந்த பக்கம் சீமான் பார்த்தா இல்லைப்பா அவர் பேரே நாயக்கர் தான், அவர் பேரே நாயக்கர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் தான். எது சார் உண்மை? ஜாதி சாயம் பூச ட்ரை பண்றாங்களா இல்லை சீமான் சொல்ற மாதிரி இல்லப்பா அவர் பேரே நாயக்கர் தான் அப்படின்னு?
பெரியாரோட இயற்பெயர் அவரோட காலத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாயக்கருங்கிறது அவரோட பேர் கிடையாது, அவரோட ஜாதி, அதுலேயே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஜாதி பேரை துறக்கிறேன்னு சொல்லி அவரே சொல்லிட்டார். இப்போ என் பேர் வந்து எனக்கு ஒரு பேர் இருக்குது, எக்ஸுன்னு ஒரு பேர் இருக்குன்னா, நாளைக்கு வந்து இனிமேல் என் பேர் எக்ஸ் இல்லை ஒய்ன்னு நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து என்னை எக்ஸுன்னு கூப்பிடக்கூடாது, ஒய்ன்னு தான் கூப்பிடணும். இப்போ வைகோ அவரோட இயற்பெயர் வைகோபால்சாமி. அவர் எல்லாரும் வைகோபால்சாமின்னு கூப்பிட முடியுமா?
வைகோ தான்.
கூப்பிட முடியாது.
இல்லை,
வைகோன்னு தான் கூப்பிட முடியும். அவங்களோட பேருங்கிறது அவங்களோட சுய விருப்பம் மேஜர் ஆனதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா வைக்கிற பேர். அப்பா அவர் வேணான்னு சொல்லிட்டார்ல, அப்போ அதுதான் அந்த அந்த பெரியார் அப்படின்னு உங்களுக்கு கூப்பிட விருப்பம் இல்லையா, ஈவே ராமசாமி அதுதான் ஒரு பேர். பெரியார்னு உங்களுக்கு கூப்பிட விருப்பம் இருந்தால் பெரியார்னு கூப்பிடுங்க. இல்லை பெரியார்னு அவர் என்னங்க பெருசாக கிழிச்சிட்டாரு, அவர் பெரியார்னா கூப்பிட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் ஈவே ராமசாமின்னு கூப்பிடுங்க.
புரியுது. ஓகே, அவர்
இப்போ சர்நேமு ரியல் நேம்னு இருக்குங்க. இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவங்களோட அப்பா பேர் வந்து கவுண்டருங்கிறது தான் முடிஞ்சிருக்கும்.
ம்
இப்போ அவங்க அப்பா பேரை பின்னாடி சேர்க்குறப்போ அதே மாதிரி சேர்க்க முடியுமா? நம்ம சேர்க்க முடியாது. அவங்களோட விருப்பம் அது.
ஓகே சார், புரியுது. இது சார், இப்போ இந்த பெரியார் கருத்தை தாண்டி இன்னொரு கருத்து ரொம்ப பரபரப்பாக பேசுறது
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இப்போ வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து நலத்திட்டங்கள்னு சொல்ல முடியாது, கல்வி விருதுகள் வழங்குறாரு இல்லையா?
விருது
அது வந்து அது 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 வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இத்தனை பேருக்கு நீங்கள் விருது கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் விருது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க மாணவர்கள் மத்தியில் நீங்கள் பேசலாம், மோட்டிவேட்டிங்காக பேசலாம். அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை
It is your stage, your rights. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த குழந்தைங்க 17, 18, 16, 17, 15 வயசு குழந்தைங்க வந்து விருது வாங்குதுல, அதுங்க கையில் மைக்கை கொடுத்து பேச சொல்கிறீங்களே, அது என்ன?
இல்லை, அது ஸ்டூடெண்ட்ஸ் வாலண்டியராக தானே.
வாலண்டராக கேட்டாலும் நீங்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? அது அது எப்படி நீங்கள் வந்து நீங்கள் அலோவ் பண்ண முடியும்?
இல்லை, அதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க
தப்புங்க அது. அவங்களுக்கு என்னங்க தெரியும்? அது they are praising as a political leader.
Sir? ஆமாம் சார், அவங்க ஆல்மோஸ்ட் அடல்ட் ஆக போகிறாங்க. 8 சார், 18, ஆல்மோஸ்ட் 18 வந்துட்டாங்க சார்.
Adult இல்லைங்க அவங்க, 18 இல்லை, நான் தான் சொல்கிறேன் 10th சார்.
12ஆம் வகுப்பு மாணவர்கள் 18 கிளாஸ்.
12வது படிக்கிறவங்கள 17 இயர்ஸ் தாங்க. இன்னும் இதில் எலெக்ஷன் இது எலக்ட்ரோலில் என்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்க.
அதான் சார், ஆல்மோஸ்ட் அந்த ஸ்டேஜுக்கு
ஆல்மோஸ்ட்டுங்கிறதே கிடையாதுங்க. அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஃபோரம்ங்கிறது அவங்களுக்கு வெளியில இருக்குங்க. நீங்கள் ஒரு ஸ்டேஜில் அதில் எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து நான் வந்து என்னோட கட்சிக்காரங்களுக்கு நான் விருது கொடுக்குறேன். அப்போது என் கட்சிக்காரங்களோட பிள்ளைங்களுக்கு மட்டும் நான் விருது கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பிள்ளைங்க வந்து பேசுதுங்கன்னா அதுவே தப்பு தான் ஃபஸ்ட்டு. சரி, அப்படியே வச்சுக்கோங்க, அதுவே பேசுதுங்கன்னா கூட நான் ஓகே. இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் விருது கொடுக்குறீங்கல்ல, அப்போ அதில் எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல, irrespective of political party.
மாணவ மாணவி. Okay sir, அதில் என்ன தவறு இருக்குன்னு
தப்புங்க அது. அது எப்படிங்க நீங்கள் வந்து அந்த ஃபோரத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் விளம்பரத்துக்காக நீங்கள் எப்படிங்க பயன்படுத்த முடியும்?
சார்? மாணவர்கள் அவங்க தன்னெழுச்சியாக வந்து ஐ மீன் வாலண்டியராக வந்து ரொம்ப நன்றி இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறது எதுவும் தப்பாக படலையே சார்?
தலைவா, நான் என்ன சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், இதுவே காலேஜுக்கு போகிறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இல்லைன்னா வந்து ஒர்க்கிங் பீப்புளு, அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் பேசுகிறத பற்றி நான் எந்த குறையுமே சொல்லலைங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டடாக வந்து நீங்கள் சில விஷயங்கள் வந்து அவங்க எழுதி கொடுக்குறாங்களா, அவங்க மாவட்ட செயலாளர் எழுதி கொடுக்குறாங்களா, சந்தேகம் இல்லைங்க.
உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கா சார்?
அப்படி பேச முடியாதுங்க. நான்லாம் வந்து இப்போ இவ்வளோ பொலிட்டிக்ஸ் பேசுகிறேன்ல, நான்லாம் 9th இருந்து படிக்கல, எனக்கு இவ்வளோ பொலிட்டிக்கல் தெரியுமா?
சார் காலங்கள் மாற
காலங்கள் மரம் நீங்கள் வாங்க, நீங்களும் நானும் கேமரா எடுத்துகிட்டு போவோம், எனி ஸ்கூல் போவோம், அதில் டாப் மோஸ்ட் எடுக்கிற பிள்ளைங்க இருக்கட்டும், அது என் பிள்ளையா இருக்கட்டும், இல்லை உங்கள் பிள்ளையா இருக்கட்டும், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் பொலிட்டிக்கலாக கேளுங்க, பொலிட்டிக்கல் நாலேஜ் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
இல்லை சார். இப்போ ஓகே சார். சார் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்கிரிப்டடாக இருக்குன்னு தோணுதா உங்களுக்கு? ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடலாம், ஸ்கிரிப்டடாக இருக்கு, ஏதாவது எழுதி கொடுத்து
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்கிரிப்டடாக இருக்கோ இல்லை அவங்களே நீங்கள் சொன்ன மாதிரி தன்னெழுச்சியாக பேசுகிறாங்களோ, நான் அந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல. அவங்கள பேச சொல்கிறது தப்பு. அவங்க கையில் மைக் கொடுக்கக்கூடாதுங்க நீங்கள். அவ்வளோதாங்க, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதுதான் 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 அவங்க அப்பா அம்மா பேசுறது சார்.
யார் தலைவா, நான் திரும்பவும் சொல்கிறேன், விருது வந்து யாருக்கு கொடுக்குறீங்க?
அவங்க அப்பா அம்மா பேசுறது சார். ஸ்டூடெண்ட்ஸை கொடுக்கணும்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் கொடுக்குறீங்க. இப்போ யார் அவங்க அப்பா அம்மா எதுக்காக வர்றாங்க?
அந்த பிள்ளை அவார்டு வாங்கினா பார்க்கறதுக்காக
பார்க்கறதுக்காக வராங்க, பிள்ளைங்களுக்கு துணைக்கு வர்றாங்க, பிள்ளைங்களுக்காக தானே வர்றாங்க.
பிள்ளைங்களுக்காக.
அப்போ அந்த சென்ட்ரல் ஸ்டேஜ் யாருக்கு? ரெண்டே பேருக்கு தானே.
ஒன்று தவெகவோட தலைவருக்கும் தவெக கட்சிக்கும் அந்த ஸ்டேஜ், அடுத்து விருது அவார்டு வாங்குற குழந்தைங்களுக்கு, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஸ்டேஜில் சொந்தம், வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாதுல்ல.
விஜய் அது
அதில் டவுட் இருக்கா உங்களுக்கு?
சார். இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர் என்னோட பிள்ளைக்கு அவார்டு தரேன்னா நான் மைக் வாங்கி ரெண்டு வார்த்தை பேசுறாங்க சார்.
தலைவா வாங்குறத பற்றி எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரையும் பேச விட்டீங்களா? இப்போ நான் வந்து ஆப்போசிட்டாக மைண்ட் செட்டில் இருக்கேன்ல. இப்போ என் பொண்ணு வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு 10th, நான் சொல்கிற பொய் இல்லை, உண்மையிலே ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
ம் ம்
அப்போ சரி, அப்போ வந்து இன்கேஸ் வந்து அதுக்கு வந்து அவார்டு கொடுக்க கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, கூப்பிடல ஆனால் கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ நான் கூப்பிட்டு போகிறேன் என் பொண்ணை, கூப்பிட்டு போகிறப்ப நான் என் பொண்ணுகிட்ட வந்து நான் எப்போ என்ன பேச சொல்கிறேன்னு ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதே பேச சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அப்போ அதை அலோவ் பண்ணுவாங்களா? அலோவ் பண்ணணும்ல அதை.
சரி, இப்போ ஆமாம் சார்.
இப்போ நான் ஆப்போசிட்டாக தானே பேச சொல்லுவேன் விஜய்க்கு.
நீங்கள்
அப்போ அதை அலோவ் பண்ணுவாங்களா?
சார் இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் ஆன் ஸ்பாட்ல பேசுறது தானே சார் அது.
அதுதாங்க சொல்கிறேன். அப்போ அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்குறேன். லைவ் தானே போகுது, அலோவ் பண்ணுவாங்களா? அப்போ ஸ்கிரிப்டட் தானே அது. யார் யார் பேசணுங்கிற லிஸ்ட் இருக்குல்ல உங்கள்கிட்ட, என்ன பேச போறீங்க, யார் யார் பேச போகிறாங்கங்கிற லிஸ்ட் இருந்தால் தானே பேச முடியும். இப்போ டக்குன்னு வந்து நான் ஸ்பான்டேனியஸாக போய் நான் பேசுனேன்னு என் பொண்ணு போய் பேசுதுன்னு வச்சுக்கோங்க,
ஆ ஓகே.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், 2026 தேர்தலில் வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து இப்போ போட்டி போடுங்க, ஆனால் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, அப்படி சீமான் தான் ஜெயிப்பார் அப்படின்னு என் பொண்ணு சொல்லுது.
போட்டி போடாதீங்க
இல்லை எடப்பாடியார் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லுது. இல்லை நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லுது. இதை வந்து நீங்கள் வந்து அலோவ் பண்ணுவீங்களா? இப்போ நான் வந்து பொலிட்டிக்கலாக வந்து எனக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்குது. இப்போ நான் என் பொண்ணை கூப்பிட்டு போகிறேன். என் பொண்ணை கூப்பிட்டு போகிறேன், பாப்பா நீ போகிறப்போ மைக்கு கொடுப்பாங்க, மைக் கொடுக்குறப்போ நீ இப்படி பேசணும் அப்படின்னு நான் சொல்லி கூப்பிட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. கொடுக்கலன்னா கூட நீ மைக் கேட்டு நான் பேசணும்னு சொல்லியிருந்தேன், மைக் கொடுப்பாங்க, வாங்கணுன்னா அப்படி பேசு அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதை அலோவ் பண்ணுவாங்களா?
சார். அது அந்த ஆன் ஸ்பாட்ல நடக்கிற விஷயம் தானே சார் இதுதான்.
இது ஆன் ஸ்பாட் இல்லைங்க, திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கிரிப்டடுங்க அது.
இது ஸ்கிரிப்டடுன்னு தோணுது உங்களுக்கு? ஓகே,
எப்படிங்க பேசுகிறவங்க எல்லாம் விஜய் ப்ரைஸ் பண்ணி பேசுவாங்க?
ஸ்கிரிப்டடுன்னு தான் தோணுது.
எப்படி அதான் கேட்குறேன், எப்படிங்க ஒரு ஆப்போசிட் கருத்து கூட இருக்காது? நான் சொல்றது அவங்க கட்சிக்காரங்க பிள்ளைங்கன்னா ஆப்போசிட் கருத்து வராது. நான் சொல்றது இது வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்க எல்லாரையும் தானே கூப்பிடுறீங்க. கட்சி இல்லை எல்லாரும் இப்போ திமுகவில் வந்து மாவட்ட செயலாளர் கூட இருப்பார், அவர் பொண்ணு கூட வந்திருக்கும். அதிமுகவில் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்திருப்பார், அவர் பொண்ணு வந்திருக்கும். இல்லை முன்னாள் எம்எல்ஏவோட பொண்ணு பையன் இருப்பான், அவன் வந்திருப்பான். இல்லை இப்போ எம்எல்ஏவாக இருக்கவங்களோட பையன் கூட ஜெயிச்சு வந்திருக்கலாம். பாமகலேருந்து யாராவது பையன் ஜெயிச்சிருக்கலாம். இல்லைன்னா இதில் விசிகாலேருந்து ஏதாவது பிள்ளைங்க வந்திருக்கலாம், நிர்வாகிகளோட பிள்ளைங்க. இப்போ இவங்கெல்லாம் போய் விஜய் பாராட்டுவாங்களா? நீங்கள் யாரை செலக்ட் பண்ணி பேச வைக்கிறீங்க?
ஓகே, அப்போ இதுவே ஒரு விவாதம்.
இப்போ நான் என்ன கேட்குறேங்க, உதாரணத்துக்கு கேட்குறேங்க. இப்போ வன்னியரசு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட குழந்தையோ இல்லை அவரோட பேத்தியோ பேரனோ யாரோ ஒருத்தன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போகிறாரு அந்த நிகழ்ச்சிக்கு. கூட்டு போகையில அவர் என்ன பிளான் பண்ணி போவார்? எல்லாருமே விஜயை பாராட்டி பேசுகிறாங்க. ஏன்னா விஜய்க்கு ஆப்போசிட்டாக தான் அவர் கருத்து சொல்லிட்டு இருக்காரு கண்டினியூஸாக. எல்லாரும் பாராட்டி பேசுகிறாங்க. அப்போ நீ இது பேசுடா அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ பையனுக்கோ சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது மைக் கேட்டால் கொடுப்பாங்களா?
ஓகே, இது சரி, இப்போ இதுவே ஒரு விவாத பொருளாக தான் இருக்குன்றீங்க.
இது தப்புன்னு சொல்கிறேன் நான்.
தப்புன்னு சொல்லுவோம்.
வந்து நீங்கள் வந்து உங்களை பாராட்டி பேசுறது தப்புன்னு சொல்லலை. பிள்ளைங்களை பேச வைக்காதீங்க, பிள்ளைங்களோட அப்பாவை பேச வைக்காதீங்க, பிளான் பண்ணி பேச வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன்.
பிள்ளைங்கள பேசக்கூடாது, அப்பா. அப்போ உங்கள் கருத்துப்படி மாணவர்களுக்கும் சரி பெற்றோருக்கும் சரி ஸ்டேஜ் மேலே எதுவும் பேசக்கூடாதுன்றது தான் அவங்களோட கருத்து. இல்லை பைட்
அவங்க வந்து பேசுகிறத பற்றி ஒன்றும் இல்லைங்க. இவங்க பேசுறதுக்கு வந்து அதை வந்து இவங்க என்டர்டெயின் பண்ணக்கூடாதுங்க. அதை வந்து அவங்க வந்து ஒரு என்கரேஜ் இல்லை, அதை வந்து ஒரு விளம்பரத்துக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்ற. சரி, ஓகே சார்.
ரொம்ப immature political party and political leader Vijay. போதுமா?
ஓகே, அப்போ நேற்று நடந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முதிர்ச்சி இல்லாத தனமா.
நான் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்த கல்வி உதவித்தொகை, கல்விக்கான விருதுகளையோ அவங்களுக்கு கொடுத்த உதவித்தொகையை பற்றியோ நான் தப்பாக பேசல. அது எல்லாரும் கொடுக்கணும், வசதி இருக்க எல்லாரும் கொடுக்கணும்.
ம்
ஏழை குழந்தைகளுக்கு, நல்லா படிக்கிற பிள்ளைங்க, ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் எடுத்த பிள்ளைங்கன்னு இல்லை, ஓரளவு நல்லா படிக்கிற பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்குது, நோட் புக் வாங்க முடியாமல் இருக்குன்னா எல்லாரும் கொடுக்கணும்.
ம் ம்
அந்த ஃபஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்க மட்டும் தான் நல்லா படிக்கணுமா? 10th இப்போ சரியாக படிக்காத பிள்ளை +2 நல்லா படிக்கலாம். ஆனால் 10th அப்புறம் பிள்ளைங்களுக்கு காசு இல்லாமல் படிக்க முடியாமல் கூட போகலாம்.
ம்
ஸோ எல்லாருக்கும் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து படிப்புக்கான உதவிகள் செய்கிறது தப்பு கிடையாது. ஓகேவா?
ஓகே ஓகே, அது
ஆனால் அது யார் பண்ணாலும் சரி, இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்க மட்டும் தான் விஜய் கொடுக்குறாரு, ஓகே. இப்போ அகரம் ஃபவுண்டேஷனில் ஒரு எலிஜிபிலிட்டி வச்சிருக்காங்க, அது மாதிரி அவங்க சூர்யா சார் கொடுக்குறாரு. இப்போ இதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. ஆனால் சூர்யா சார் அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து இது மாதிரி ஏதாவது பொலிட்டிக்கலாக பேசுகிறாங்களா? அவர் பொலிட்டிக்கல் லீடர் இல்லை தான்.
இல்லை
ஆனால் அவரை பற்றி நான் நீங்கள் உங்கள் படம் பார்த்தேன், இந்த படத்தில் வந்து செம்மையாக நடிச்சிருந்தீங்க, ஜெய்பீம் பார்த்தேன், இது பார்த்தேன், அவ்வளோதாங்க.
இல்லை வெறும் உதவி மட்டும் தான் பண்ணுறேன்.
நீங்கள் வந்து வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியாமல் பண்ணுறது ஒரு உதவி. சரி, நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி உங்களுக்கு அது தேவைப்படுது, அதையும் நீங்கள் பண்ணுங்கள், விளம்பரம் பண்ணுங்கள், அதை பற்றிலாம் நான் தப்பு சொல்லலை. அதை வந்து நீங்கள் இப்படி பண்ணாதீங்கிறது தான் என்னோட final point. Immature leader and immature party, இது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை.
Mature part. Okay sir. Okay, இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார்.
அவ்வளோதான்.
அவர் பேசின இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப விவாத பொருளாக மாறிச்சு. நீட் எக்ஸாம் பற்றி ஒன்று சொல்லியிருந்தார். நீட்டு மட்டுமே உலகம் இல்லைப்பா, வேற இதுவும் இருக்குது, வேற கோர்ஸும் படிங்க அப்படின்ட்டாரு. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து பிஜேபியோட ஆள், அதனால தான் நீட்டை சப்போர்ட் பண்ணிட்டு நீட் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னா, இல்லை மாணவர்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிறத குறைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன அவங்களோட கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் பண்ணணும், வேற படிக்குது நீ டாக்டர் மட்டுமே வாழ்க்கை இல்லைப்பா, இன்ஜினியர் லாயர்லாம் இருக்கா, அதுவும் எடுத்து படிங்க. இந்த ரெண்டு கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? என்ன மாதிரி எடுத்துக்கலாம்? BJP support.
இதை வந்து நியூட்ரலாக தான் பார்க்கணும். நான் வந்து இதை வந்து விஜய் பேசுனது தப்புன்னு நான் சொல்லலை. விஜய் பேசுனது வந்து அவரோட இன்டென்ஷன் வந்து அது கிடையாது.
ஓகே.
பிஜேபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், நீட்டு வந்து இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு நான் சொல்லலை.
ம்
அதில் வந்து எனக்கு டவுட் இல்லை. ஆனால் என்னென்னா, நீட் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் வந்து பெருசாக இருக்கிறப்போ நீங்கள் வந்து நீட்டை மட்டும் நம்பியிருக்காதீங்க, அது கிடைச்சா பாருங்கள், கிடைக்கலன்னா வேறு எதாவது ட்ரை பண்ணுங்கள், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க.
இல்லைன்னா லாயர், இன்ஜினியரிங்.
ஆனால் அது அப்படி கன்வே ஆகலை.
ம்.
அது
அவர் சொன்னது எப்படி கன்வே ஆயிடுச்சுன்னா,
இல்லை அப்படி அவர் அப்படியே பேசலை. இப்போ நான் சொன்ன மாதிரி பேசியிருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லை அவர் அப்படிதான் சார் பேசுங்க.
நீட்டு மட்டும் படிப்பு இல்லை, வேறு எவ்வளோ படிப்பு இருக்குன்னு சொல்கிறாருல. இதுக்கு நடுவில் ஒரு வார்த்தை இருக்குங்க, நீட்டு மட்டும் படிப்பு இல்லை, அதுக்கும் ட்ரை பண்ணுங்க, இன்கேஸ் அது கிடைக்கலன்னா மனசு விட்டுறாதீங்க, வேறு வேறு உலகம் வந்து ரொம்ப பெருசு, வேறு வேறு படிப்புகள் இருக்குது.
ஆ வேற
இல்லை நான் திரும்பவும் நான் ஒரு வருஷம் கூட ட்ரை பண்ணுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட தைரியமாக நீங்கள் திரும்ப ஒரு வருஷம் கூட ட்ரை பண்ணுங்கள். இந்த நீட்டு இருக்கிற வரைக்கும் இந்த நீட்டை வந்து நம்ம ஒழிக்கிறதுக்கான வேலைகளை வந்து நம்ம முன்னெடுப்போம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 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 இஷ்யூ வராது.
ம் ம்
எழுதி கொடுத்தவங்க வந்து அதை வந்து ஸ்பீடாக எழுதி கொடுத்துட்டாங்க. 6 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அந்த 6 நிமிஷத்துக்கு எழுதுறப்போ அந்த நீட்டை பற்றி அட்ரஸ் பண்ணணுங்கிறப்ப டக்குன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அதை செகண்ட் செக் பண்ணுறதுக்கு அங்கே யாரும் இல்லையே. ஒருத்தன் எழுதி கொடுத்தான்னா,
அவர் என்ன தப்பா பேசிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன் தப்பாக பேசணும்னா நீட்டு மட்டும் படிப்பு இல்லை, அதையும் தாண்டி எவ்வளோ படிப்பு இருக்குங்கிறது தப்பு.
ஆ
ஆனால் அவரோட இன்டென்ஷன் அது இல்லை.
ஓகே
உங்களுக்கு புரியுதா? பா ரோட்டில் நடந்து போகிறப்போ இதெல்லாம் ட்ரைனேஜ் எல்லாம் திறந்துருக்கு, உள்ளே விழுந்துடாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை எப்படி சொல்லலாம்? ரோட்டில் போகல பார்த்து போ, ட்ரைனேஜ் இருக்குது, அதில் விழுந்துடாத அப்படின்னு ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம்.
சார். இப்போ டிஎம்கே கட்சிகள் கூட நிறைய பேர் பரவாயில்ல அதான் சொல்றாங்க, உண்மை வெளியே வந்துருச்சு, பிஜேபி சப்போர்ட் இவர், அதனால தான் நீட்டுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீட்டுக்கு ஆதரவாக தான் சொல்லியிருக்காங்க,
இல்லை, அது சொல்லலை, அது இன்டென்ஷன் அது இல்லை, அது இன்டென்ஷன் அது இல்லை.
அது சொல்லு. அதனால அது எதுவும்
அதில் வந்து எனக்கு பெருசாக சார்ஜ் இல்லை. நான் இன்டென்ஷன் அது இல்லை.
அதனால ஓகே
அவர் நீட்லாம் படிக்காதீங்கன்னு அவர் சொல்லலை, இல்லை நீட் எக்ஸாம் இருந்ததா ஆகணும்னு அவர் சொல்லலை.
ஓகே
சொல்கிறது என்ன, நீட்டு மட்டும் படிப்பு இல்லை, அதையும் தாண்டி நிறையா படிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாருல. அது அந்த சொல்கிறப்போ நீட்டு மட்டும் படிப்பு இல்லை, அதுக்கும் ட்ரை பண்ணுங்கள், அது கிடைக்கலன்னா வேறு படிப்புகள் இருக்குது, உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லியிருந்தா சிம்பிளாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே ஓகே சார். இப்போ ஓவராலாக அவர் இன்னொரு கருத்து சொல்லியிருந்தாரு, வண்டி வண்டியாக அடுத்த வருஷம் பணத்தை கொட்ட போகிறாங்க, காசு வாங்கிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆப்வியஸ்லி திமுக
நேம் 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 சொல்லணும், யார் கொடுப்பான்னு சொல்லணும்,
யார் கொடுப்பான்னு சொல்லலாம், அதை விட்டு மிஸ் பண்ணிட்டாரா சார்?
சொல்லணும். அது மிஸ் பண்ணலை, அது சொல்லலை, அவர் சொல்லணும்லங்க, யார் கொடுப்பான்னு சொல்லணும்ல.
அதை அட்ரஸ் பண்ணி சொல்லணுன்றீங்களா?
இப்போ விஜயகாந்த் சொன்னார்ல புதுக்கோட்டை எலெக்ஷனில் இடைத்தேர்தல் அப்போ அதிமுக கூட்டணியில் பிரச்சனை வந்துடுது, புதுக்கோட்டை எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. இப்போ அதிமுககாரங்க வந்து உங்களுக்கு வந்து ஓட்டுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வந்து அவங்க கொடுக்குறதெல்லாம் அவங்க பணம் கிடையாது, உங்கள் பணம் தான், எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டை மட்டும் நீங்கள் யாருக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போடுங்க, பணம் வாங்கிட்டாங்கிறக்காக ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னார்ல. அது டேரிங்கா, அது அதாவது தப்பு, பணம் வாங்குறதே தப்பு தான். ஆனால் அவர் சொன்னார்ல, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்ல போல்டா. இப்போ பணம் கொடுப்பாங்கன்னா யார் கொடுப்பா?
ஒன்று டிஎம்கே கொடுப்பாங்கன்னா அதிமுக காசு யார்கிட்ட இருக்கோ அவங்க கொடுப்பாங்க
தலைவா, யார் எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கு நிற்கிறாங்களோ, யாருக்கிட்ட பணம் கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கோ அவங்க எல்லாரும் பணம் கொடுப்பாங்க.
அந்த ஓகே.
இப்போ தாவேக்கால ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு அரசியல் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பணம் கொடுக்க மாட்டாரா?
ஒரு பிக் ஷாட் யாரோ இருக்காரு, இல்லை கொடுப்பார், அவருக்கு சொந்த பணம் இருந்தால்
அப்புறம் அப்போ யார் பணம் கொடுக்குறாங்கன்னா இப்போ நான் எங்கள் கட்சிக்காரங்களே பணம் கொடுத்தாலும் வாங்காதீங்கன்னு சொல்லணும்.
ஓகே, அந்த மாதிரி சொல்லணும்.
இல்லைன்னா நீங்கள் உங்கள் கட்சிக்காரன் பணம் கொடுக்க மாட்டான், மற்ற கட்சிக்காரன் கொடுப்பான். யார் யார் கொடுப்பான்? ஏடிஎம்கே கொடுப்பான், டிஎம்கே கொடுப்பான்,
நேம் வந்து சொல்லியிருக்கோம்.
காங்கிரஸ்காரங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. நேம் சொல்லுங்கள். பிஜேபி கொடுப்பாங்க சொல்லுங்கள்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கருத்துக்கள் சொன்னீங்க. இதே மாதிரி மற்றொரு நேரத்தால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி.